செய்தியினுடைய தலைப்பு வந்து கர்த்தருக்கு பயப்படுவோம். அதுதான். நாம யாருக்கு பயப்படணும்? மனுஷனுக்கா அல்லது நம்மை ஆளுகிறவர்களுக்கா அல்லது தேவனுக்கா அப்படின்னு ஒரு கேள்வி வந்தா முதலாவது பதில் என்னவா இருக்கும்? நம்ம யாருக்கு பயப்படணும்? தேவனுக்கு நாம் பயப்படணும். அது தேவனுக்கு நாம் பயந்து வாழ்வோம் அப்படின்னா மற்ற எல்லாருக்குமே நம்ம அந்த ஒரு கனத்தை கொடுப்போம், அந்த ஒரு மரியாதை கொடுப்போம். முதலாவது நாம் தேவனுக்கு பயப்படக்கூடியவர்களாக இருக்கணும். பயந்தா பயந்து நடந்த ஆண்டவருக்கு நாம் பயந்து நடக்கிற பொழுது நமக்கு என்ன நன்மைகள் வரும் அல்லது என்ன ஆசீர்வாதங்கள் வரும்? நாம பயந்து ஆண்டவருக்கு பயந்து நடக்கிறோமா அல்லது பயப்படு ஆண்டவருக்கு பயப்படுற மாதிரி நடிக்கிறோமா? இப்படி நிறைய விஷயங்கள் நிறைய உள்தலைப்புகளாக இருக்கு. இருந்தாலும் நமக்கு நேரம் குறைவாக இருக்கிறதுனாலே எந்தெந்த காரியங்களை குறித்து சிந்திக்க முடியுமோ அதை மாத்திரம் நாம சிந்திக்கலாம். ரெண்டு ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்தை நாம் வாசிக்கிறோம்.
உங்களை மகா வல்லமையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணின கர்த்தருக்கே பயந்து அவரையே பணிந்து கொண்டு அவருக்கே பலியிட்டு.
நாம் யாரு யாருக்கு பயப்படணும் அல்லது யாரை பணிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இங்கே நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கே பயந்து என்று சொல்லி முதலாவது வார்த்தை வருகிறதை பார்க்கிறோம். நம்ம நம்மளுடைய பிரதான பயம் யாருக்கு பயப்படணும்னா தேவனுக்கு அல்லது கர்த்தருக்கு பயப்படணும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். நாம் கர்த்தருக்கு பயந்து வாழும் பொழுது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே அநேக நன்மைகளை அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். அப்போ கர்த்தருக்கு பயப்படாம வாழ்ந்தா நம்முடைய ஜீவ ஜீவியம் எப்படி இருக்கும்? அது கேடுபாடு உள்ளதாய் அல்லது ஒரு அநீதியை நோக்கி அல்லது மனுஷர் விரும்புகிற அல்லது தேவன் விரும்புகிற பிரகாரம் இல்லாம அவருக்கு அவர் அருவருக்கிற நிலைமையிலே நம்முடைய வாழ்க்கை போய்விடும். கர்த்தருக்குரிய பயம் இல்லை அப்படின்னு சொன்னோம். அப்போ நாம கர்த்தருக்கு எந்த சூழ்நிலையிலும் நாம அவருக்கு பயந்து வாழ்ந்தோம் அப்படின்னு சொன்னா நம்முடைய வாழ்வு ஒரு ஆசீர்வாதமா இருக்கும், ஒரு செழிப்பா இருக்கும், அல்லது ஆண்டவருக்கு பிரியமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். யாத்திராகமும் ஒண்ணு பதினேழு நம்ம வாசிப்போம். யாத்திராகமும் ஒண்ணு பதினேழு
மருத்துவச்சிகளோ தேவனுக்கு பயந்ததினால் எகிப்தின் ராஜா தங்களுக்கு இட்ட கட்டளைப்படி செய்யாமல் ஆண் பிள்ளைகளையும் உயிரோடே காப்பாற்றினார்கள்.
உம் நீங்க பார்க்கிறோம், இந்த மருத்துவச்சிகள் இஸ்ரவேலுடைய பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள், முதலாவது பிறக்கிற அந்த ஆண் பிள்ளைகளை அல்லது ஆண் பிள்ளைகள் எல்லாரையும் கொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்வோன் ராஜா அங்க வந்து உத்தரவு போடுறாரு. ஆனா இங்க பாருங்க, இவங்க யாருக்கு பயந்தாங்க? உண்மையிலேயே இவங்க இப்ப நாமளா இருந்தா யாருக்கு பயந்துருப்போம்? இப்ப நமக்கு ஒரு வேலை மேலதிகாரியோ அல்லது ஒரு நம்ம ஆள் ஆட்சி செய்கிறவர்களோ அவங்க சொன்னதான் நம்ம கேட்போம். ஆனா இந்த மருத்துவச்சிகள் பாத்தீங்கன்னா ராஜா உத்தரவு போட்டிருக்கிறாரு, நிச்சயமா அந்த உத்தரவை க வந்து செய்யணும், கடைபிடிச்சுதான் ஆகணும். இல்லைன்னா அவங்க வேலை போவோம், நிறைய அவங்களுக்கு பாதிப்பு வரும். ராஜாவோட உத்தரவை மீறினா என்ன நடக்கும்னு நமக்கு தெரியும். ஆனா இவங்க என்ன பண்ணாங்க, ராஜாவுக்கு பயம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதுக்கும் மேல யாருக்கு பய யாருக்கு பயந்தாங்க? தேவனுக்கு பயந்தாங்க. தேவனுக்கு பயந்து அந்த பிள்ளைகள்லாம் என்ன பண்ணல, கொலை பண்ணல. அதனால என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் அல்லது அவர்களை அவர்களை தேவன் உயர்த்தினார் அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கிறோம். யார் என்ன சொன்னாலும் எது சொன்னாலும் நம்ம இது வந்து செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் அல்லது அப்படிங்கிற ஒரு யோசனை நமக்கு வரணும் அப்படின்னா, நாம் முதலாவது தேவனுக்கு பயந்து அந்த காரியத்தை அணுகும் பொழுது சரியான விதத்துல நாம செய்ய முடியும். நம்ம தேவ பயம் நம்ம இடத்துல இல்லை அப்படின்னா நம்ம மனம் போன போக்குல தான் நம்முடைய செயல்பாடு இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். யோசேப்பை நம்ம நம்ம பார்க்கலாம். அவன் தேவனுக்கு பயந்தான் என்று சொல்லி பார்க்கலாம். இப்ப தேவனுக்கு பயந்து நம்ம நடக்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து உடனே சந்தோஷம், சமாதானம், ஆசீர்வாதம் உடனே கிடைச்சிருமான்னா அது கஷ்டம்தான். ஏன் அப்படின்னா இப்போ யோசேப்பை நம்ம எடுத்துக்கிறோம், அவன் தேவனுக்கு பயந்து நடந்தான். ஒரு பாவம் ஆஹ் செய்யறதுக்கான சூழ்நிலை துரத்திட்டு வர்றது அப்படிதான் நம்ம சொல்லணும். போத்திபார் மனைவி மூலமா பாவம் செய்வதற்கு அவன் போல அவனை நோக்கி அந்த பாவம் வருது. ஆனா யோசேப்பு என்ன பண்ணாரு, ஓடுனார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அந்த ஆடையை விட்டுட்டு ஓ ஓடுனாருன்னு சொல்லி பார்க்கிறோம். அப்போ உடனே அவன் அடுத்து அவனுடைய வாழ்க்கையில வந்து ஆசீர்வாதமான அல்லது அவன் சந்தோஷப்படுறமான காரியம் நடந்ததுன்னா இல்லை. என்ன நடந்தது? ஜெயில தான் போட்டாங்க. அப்போ நம்ம ஆண்டவருக்கு பிரியமா அல்லது ஆண்டவருக்கு பயந்து நடக்கும் பொழுது அநேக கஷ்டங்கள், பாடுகள், அவமானங்கள் அல்லது உபத்திரவங்கள் எல்லாம் வரத்தான் செய்யும். யோசேப்புக்கு வந்த மாதிரி அது அது தற்காலிகமானது. ஏன்னா அவன் அவன் உண்மையா இருந்தான், தேவனுக்கு பயந்தான், தேவன் அவனோடு இருந்தாருன்னு பல இடங்கள்ல வாசிக்கிறோம். தேவன் அவனோடு இருந்தது இருந்ததுனால அவர் வந்து பாவத்தை மேற்கொண்டார் அப்படின்னு சொல்ல முடியாது. தேவனுக்கு பயந்தார், அதையும் நம்ம பார்க்கணும். அதை விட முக்கியமானதா தேவனுக்கு பயந்தார் யோசேப்பு. அதனால தற்காலிகமா சில பாடுகளை அனுபவிச்சாலும் கடைசியில பாக்குறப்போ மிக உன்னதமான அந்த தேசத்தில் உயர்ந்த பதவியிலே தேவன் அவனை கொண்டு போய் வைத்தார்னு சொல்லி பார்க்கிறோம். அந்த தேவனுக்கு பயப்படுற ஒரு பயம், நீங்க வாழ்க்கையில வந்து ஒரு முன்னேற்றமான நிலைமைக்கு வரணும், அல்லது நான் ஒரு ஆண்டவருக்கு பிரியமான, அல்லது என்னுடைய வாழ்வு பொருளாதாரத்திலும் சரி, எல்லா எல்லா விதத்திலையும் ஆவிக்குரிய காரியத்திலும் சரி, எல்லாத்துலேயும் நான் நான் ஒரு சிறந்து விளங்கணும் அப்படின்னு சொன்னா தேவனுக்கு முதலாவது நம்ம பயப்படணும். அதுக்கு உதாரணம் யோசேப்பை தான் நாம் நம்ம பார்க்க முடியும். அநேக பாடுகள் அவமானங்கள் இருந்தாலும் சிறைச்சாலை என்னென்னமோ கஷ்டப்பட்டார், இருந்தாலும் கடைசியில தேவன் அவரை உயர்த்தினார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப தேவனுக்கு நாம் பயப்படும் பொழுது ஆண்டவர் நம்மை உயர்த்த உண்மை உள்ளவராக இருக்கிறார். அடுத்ததா இப்போ ஒரு நமக்கு ஒரு வசனம் நம்ம வேதத்துல வாசிக்கிறோம், கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் அப்படின்னு சொல்லி வாசிக்கிறோம். நம்ம ஒரு காரியம் நமக்கு கிடைக்கணும், அது பிகின் ஆகணும் அப்படின்னாவே ஆண்டவருக்கு பயப்படணும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுறதிலே ஞானத்தினால். உங்களுக்கு ஞானம் வேண்டுமா அல்லது புத்தி அறிவு எனக்கு வேணும் அப்படின்னா நீங்க முதலாவது அதுக்கு முன்னாடி செய்ய வேண்டியது தேவனுக்கு பயப்படணும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். வேற யாருக்காவது நம்ம ஆண்டவருக்கு மட்டும் பயந்தா போதுமா அப்படின்னா நம்முடைய பெற்ற தாய் தந்தைக்கும் பயப்படணும் அப்படின்னு சொல்லி வேதத்துல ஒரு இடத்துல வாசிக்கிறோம். லேவியராகமம் பத்தொன்பது மூணு வாசிங்க. லேவியராகமம் பத்தொன்பது மூணு.
உங்களில் அவனவன் தன் தன் தாய்க்கும் தன் தன் தகப்பனுக்கும் பயந்திருக்கவும் என் ஓய்வு நாட்களை ஆசரிக்கவும் கடவீர்கள். நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர்.
தேவனுக்கு பயப்படுவோம். ரெண்டாவது, முதலாவது தேவனுக்கு தான் நம்ம பயப்படணும். ரெண்டாவது நம்ம யாருக்கு பயப்படணும் அப்படின்னா நம்முடைய பெற்றோர்களுக்கு, தாய் தகப்பன்மார்களுக்கு. இப்ப பயம் அப்படிங்கிறது ஆஹ் உருவத்தை பார்த்து அல்லது அவங்க செய்யறதை பார்த்து ஆஹ் பயந்து நடுங்குவது, அந்த பயம் அது கிடையாது. மரியாதைக்குரிய பயம். ஒரு ஒருத்தவங்களுக்கு நம்ம அல்லது கனத்தோடு கூடிய பயம். ஆண்டவருக்கு நம்ம கனத்தை செலுத்துறோம், மரியாதை செய்கிறோம், அதோடு கூட அந்த பயம் அல்லது பக்தி, அப்படி தெய்வ பக்தி அப்படின்னு சொல்லலாம். ஆண்டவர் மீதா இருக்கிற நம்முடைய பக்தி அப்படின்னு சொல்லலாம். அப்போ முதலாவது தேவனுக்கு நம்முடைய பயம் தேவன் மீது இருக்கணும். ரெண்டாவது நம்முடைய பெற்றோர் மீது. நம்ம ஆஹ் நம்முடைய தெய்வம் நம்ம நமக்கு அப்பா அவரு, அதனால நம்ம வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை ஒருபோதும் நமக்கு வந்துடக்கூடாது. நம் நம்ம அப்பா தானே அவரு, நம்முடைய தேவன் என் தகப்பன், அதனால நான் எப்படி வேணாலும் இருக்கலாம். இப்ப நம்ம உலக பிரகாரமான தகப்பன் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து கண்டிப்பாங்க அல்லது அப்படி விட்டுருவாங்க, சரி என்ன என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரிலாம் நினைப்பாங்க. ஆனா ஆண்டவர் அப்படி இல்லை. நாம எந்த மாதிரி அவரை மகிமைப்படுத்துகிறோம், எந்த மாதிரி பயத்தோடு கூட நாம் அவரை சேவிக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்துதான் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க முடியும். இப்போ தேவனுக்கு பயம் இல்லாதவர்களுடைய வாழ்வு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா வேதம் என்ன சொல்லுதுன்னா, தேவனுக்கு பயம் இல்லாத ஒருத்தவங்க வாழ்றாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெயரிட்டு அழைக்கிறது. நம்முடைய தேவன் பெயரிட்டு அழைக்கிறார். என்ன அப்படின்னு சொல்லினா துன்மார்க்கர் அப்படின்னு சொல்லி சொல்றார். தேவனுக்கு பயந்தா நீ நல்லவன், பயந்து நடந்தா. நீ பயந்து நடக்கல அப்படின்னா நீ யார் அப்படின்னா துன்மார்க்கன் என்று சொல்லி வேதம் சொல்லுது. துன்மார்க்கன்னா நமக்கு தெரியும், தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை எல்லாம் செய்யறவங்களுக்கு பேர் தான் நம்ம துன்மார்க்கர் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். ஆதியாகமம் இருபது பதினொன்னு வாசிங்க. ஆதியாகமம் இருபது பதினொன்னு.
அதற்கு ஆபிரகாம், இவ்விடத்தில் தெய்வ பயம் இல்லை என்றும் என் மனைவி நிமித்தம் என்னை கொன்று போடுவார்கள் என்றும் நான் நினைத்தேன்.
இவ்விடத்தில் தெய்வ பயம் இல்லை என்றும். அப்ப ஒரு இடத்துல தெய்வ பயம் இல்லை அல்லது ஒருவனிடத்தில் அல்லது ஒருவனிடத்தில் தெய்வ பயம் இல்லை அப்படின்னா அங்க துன்மார்க்கமான காரியம் தான் நடக்கும். அந்த இடமா இருந்தா அங்க துன்மார்க்கமான காரியங்கள் நடக்கும். ஒரு மனுஷனா இருந்தா அவன் துன்மார்க்கமான காரியங்களை செய்வான். தெய்வ பயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு துன்மார்க்கமான காரியங்களை ஒருவேளை செய்வோமானால் அல்லது தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்வோமானால் நாம் அறுப்புண்டு போவோம் என்று சொல்லி வேதம் சொல்லுது. அந்த மாதிரி நாம் ஒருவேளை நடந்தோம் அல்லது மாய்மாலம் என்று சொல்லி கூட நான் சொல்லணும். மாய்மாலமான ஒரு காரியம், நான் தெய்வத்துக்கு நம்ம என்னுடைய தேவனுக்கு நான் பயப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அவருக்கு பிரியமில்லாத அந்த மாய்மாலமான காரியங்களை ஒருவேளை நாம் செய்வோமானால் நிச்சயமாக ஆண்டவர் அதை பார்த்து கொண்டிருக்க மாட்டார். எங்க அப்பா தானே என் தெய்வம், அவர் என்னை மன்னிச்சிருவாரு மன்னிச்சிருவாருன்னா ஆஹ் அதுக்காக நம்ம துணிகரமான பாவங்களை நாம் செய்தோம். நமக்கு தெரியாம ஏதோ ஒரு பாவம் செஞ்சுட்டோம், ஆஹ் நம்ம நமக்கு தெரியாம நடந்துச்சு அப்படின்னா அது வேற. ஆனா துணிகரமான பாவத்தை செஞ்சுட்டு இது என்னுடைய தகப்பன், என்னுடைய தேவன், என்னுடைய தகப்பன் சொல்லிட்டு நாம் அப்படியே அதிலிருந்து அப்படியே விலகி ஓடிட முடியாது. அதை ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கவும் மாட்டார். நம்முடைய தேவன் அன்புள்ளவர் தான், மன்னிக்கிறவர் தான். அதே சமயத்துல அவருக்கு அவருக்குரிய கனத்தையும் அவருக்கு பயந்து நடக்கிற நடக்கையும் அவர் எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். சரி, சங்கீதம் முப்பத்தி ஆறு ஒண்ணு வாசிப்போம்.
துன்மார்க்கனுடையது துரோக பேச்சு என் உள்ளத்திற்கு தெரியும், அவன் கண்களுக்கு முன் தெய்வ பயம் இல்லை.
இப்ப நம்ம பார்க்கிறோம், தெய்வ பயம் யார்கிட்ட இல்லை அப்படின்னு நம்ம நான் சொன்னேன். அதான் அந்த வசனத்துல பார்க்கிறோம். துன்மார்க்கனுக்கு தெய்வ பயம் இல்லை. அவன் தெய்வ பயம் இல்லாத அந்த மனசுல அந்த ஒரு எண்ணமே பயமே இல்லாத ஒருத்தவன் காரியத்தை செய்யறான்னா நிச்சயமாக ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை தான் அவன் செய்வான்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம்.
கர்த்தருக்கு பயந்து நடந்தவர்கள் அநேகர் வேதத்தில் இருக்கிறார்கள், நாம் பார்க்க முடியும். கர்த்தருக்கு பயப்படாம சில காரியங்களை அல்லது கர்த்தருடைய வார்த்தையை கேட்காம, ஒருத்தர் கர்த்தர் சொன்ன வார்த்தையை கேட்காம அதுக்கு மா மாறா செஞ்சாவே தேவனிடத்தில் பயம் இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். அது மாதிரி கேரக்டர்ஸ் நிறைய பேர் நம்ம பைபிள்ல பார்க்க முடியும். பயந்து இருக்கிறவங்களையும் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கு. நம்ம யோசேப்பை பார்த்தோம், அதுபோல யோபு கூட நம்ம பார்க்க முடியும். யோபு முதல் அதிகாரம் முதல் வசனம்.
ஊத்ஸ் தேசத்திலே யோபு என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான். அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாய் இருந்தான்.
இங்க பார்த்தோம்னா தேவனுக்கு பயந்து அப்படின்னு சொல்லி இங்க சொல்லப்பட்டிருக்கு. யோபு குறித்து அவன் தேவனுக்கு பயந்தான் அப்படின்னு சொல்லி இங்க பார்க்கிறோம். இதே போல எட்டாம் வசனத்திலையும் பாருங்க, திருப்பி அதே மாதிரி வார்த்தை வருது, நான் பார்க்க முடியும். எட்டாம் வசனம் வாசிங்க.
கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்றார்.
தேவனுக்கு பயந்து, இப்ப நாம தேவ தேவனுக்கு பயந்து நடக்கிறோம் அப்படின்னா அப்ப யோபு அங்க நடந்தார் அப்படின்னு சொல்லி தேவனே சாட்சி கொடுக்கிறதை நம்ம பார்க்கிறோம். தேவனுக்கு பயந்து நாம நடப்போம்னா பொல்லாப்பான காரியங்களை நம்ம செய்ய மாட்டோம். இப்ப இங்க பார்க்கிறோம், பொல்லாப்புக்கு விலகுகிறோமாகி விலகுகிறோமாகிய அவனை போல வேறு ஒருவனும் இல்லைன்னு சொல்லி பார்க்கிறோம். நாம் தேவனுக்கு பயந்து நடக்கும் பொழுது நாம் பொல்லாப்பான காரியங்களை, பொல்லாங்கான காரியங்களை நாம் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஏசாயா இருபத்தி ஒன்பது பதிமூணு வாசிங்க. ஏசாயா இருபத்தி ஒன்பது பதிமூணு.
இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள். அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது. அவர்கள் எனக்கு பயப்படுகிற பயம் மனுஷராலே போதிக்கப்பட்ட கற்பனையாய் இருக்கிறது.
இது மாய்மாலம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கு இந்த வசனத்துல பார்க்கிறோம். வாயினாலே என்னிடத்தில் சென்று தங்கள் உதடுகளினாலே என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது. அவர்கள் எனக்கு பயப்படுகிற பயம், அவர்கள் எனக்கு பயப்படுகிற பயம் மனுஷராலே போதிக்கப்பட்ட கற்பனையா இருக்கிறது அப்படின்னு சொல்லி வரும். உண்மையிலேயே நாம் ஆண்டவருக்கு பயந்து நடக்கிறோமா அப்படிங்கிறது நமக்கு தான் தெரியும், இன்னொருத்தவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எனக்கு நான் உண்மையிலேயே தேவனுக்கு பயந்து நடக்கிறேனா அப்படிங்கிறது என்னுடைய உள்ளத்துக்கு தான் தெரியும், அடுத்து ஆண்டவருக்கு தெரியும். அப்போ மற்றவர்களுக்காக நான் பயந்து தேவனுக்கு பயந்து நடப்பது போல நம்ம காட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அது மாய்மாலம். அப்படி செய்தால் ஆண்டவர் அதிலே பிரியப்பட மாட்டார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். சரி, நம்முடைய தேவன் மீது நான் பயத்தோடு இருக்கிறேன், தெய்வ பயம் எனக்கு என் உள்ளத்துக்குள்ள இருக்கு அப்படின்னா அதை எப்படி வெளிக்காட்ட முடியும் அப்படின்னு சொன்னா மல்கியா ஒண்ணு ஆறு வாசிப்போம். மல்கியா ஒண்ணு ஆறு.
குமாரன் தன் பிதாவையும் ஊழியக்காரன் தன் எஜமானையும் கனம் பண்ணுகிறார்களே. நான் பிதாவானால் என் கனம் எங்கே? நான் எஜமானனானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே என்று சேனைகளின் கர்த்தர் தமது நாமத்தை அசட்டை பண்ணுகிற ஆசாரியர்களாகிய உங்களை கேட்கிறார். அதற்கு நீங்கள் உமது நாமத்தை எதினாலே அசட்டை பண்ணினோம் என்கிறீர்கள்.
ஆசாரியர்களை பார்த்து கர்த்தர் கேட்கிறதா இங்க நம்ம பார்க்கிறோம். பொதுவா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, குமாரன் தன் பிதாவையும் ஊழியக்காரன் தன் எஜமானையும் கனம் பண்ணுகிறார்களே, இது நார்மலா நடக்கிறது, உலக பிரகாரமா நடக்கிற காரியம். நான் பிதாவானால் என் கனம் எங்கே? ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை மகிமையை நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். நான் எஜமானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே அப்படின்னு சொல்லி சேனைகளின் கர்த்தர் தமது நாமத்தை அசட்டை பண்ணுகிற ஆசாரியர்களாகி உங்களை கேட்கிறார். நாமத்தை அசட்டை, இப்போ ஆண்டவருடைய நாமத்தை, தேவனுடைய நாமத்தை யார் அசட்டை பண்ணுவா? பயம் இல்லை, தேவன் மீது பயம் இல்லாதவர்களை தான் அசட்டை பண்ணுவாங்க. நம்முடைய அன்றாட வாழ்க்கையில குடும்பத்திலேயோ அல்லது வெளியிலேயோ வேலையிலேயோ நாம் எந்தெந்த சூழ்நிலாம் ஆண்டவருடைய நாமத்தை நான் அசட்டை பண்ணுகிறேனா அப்படின்னு ஒரு விஷயம் நம்ம யோசிச்சோம்னாவே நான் எனக்கு தெய்வ பயம் இருக்கா இல்லையான்னு முடிவு பண்ணிக்கலாம். நான் அசட்டை பண்ணல, அவருடைய நாமத்தை நான் உயர்த்துகிறேன் அப்படின்னா நான் தெய்வ பயம் என்னிடத்துல இருக்கு, தேவனுக்கு தேவன் மீதான என்னுடைய பயம் இருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். நான் அசட்டை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா என்னுடைய தெய்வத்தை குறித்து, என்னுடைய தேவனை குறித்த பயம் என்னுடைய உள்ளத்திலே இல்லை அப்படிங்கிறத நம்ம நாமளே புரிஞ்சுக்கலாம். இன்னொருத்தவங்க வந்து சொல்லணும் அப்படின்னு இல்லை, நமக்கே இந்த உணர்வு நமக்கு அதை வெளிப்படுத்தும். ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டு பதினெட்டு மூணு வாசிங்களேன். ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டு மூணு.
ஆனபடியால் ஆகாப் அரண்மனை விசார விசா விசாரிப்புக்காரனாகிய ஒபதியாவை அழைப்பித்தான். ஒபதியா கர்த்தருக்கு மிகவும் பயந்து நடக்கிறவனாயிருந்தான்.
இங்க யோசேப்பு பயந்து நடந்தான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம், யோபு குறித்து பார்த்தோம். இங்க ஒபதியாவை குறித்து இங்க சொல்லப்பட்டிருக்கிற காரியம், அவன் வந்து பயந்து நடந்தான் அப்படின்னு சொல்லி, ஒபதியா வந்து பயந்து நடந்தான் அப்படின்னு சொல்லி இதுல நம்ம பார்க்கிறோம். ஆனபடி ஆகாப் அரண்மனை விசாரிப்புக்காரனாகிய ஒபதியாவை அழைப்பித்தான். ஒபதியா கர்த்தருக்கு மிகவும் பயந்து நடக்கிறவனாய் இருந்தான். இந்த போல நம்மை குறித்து யாருன்னா சாட்சி சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டா நம்மளுடைய நிலைமை என்னவா இருக்கும் அப்படிங்கிறது நாம் சிந்திப்போம்.
இன்னொருத்தவங்க நம்மளை சொல்லணும், அவர் வந்து தேவனுக்கு பயப்படுகிற மனுஷன் அல்லது தேவனுக்கு உண்மையாய் பயப்படுகிற சகோதரன், இந்த சகோதரன் இந்த சகோதரி அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லணும் அப்படின்னா, சாதாரண உள்ளவங்க சொல்றதை விட மிக தேவனுக்கு பயந்து நடக்கிற ஒருத்தர் நம்மளை குறித்து சொல்றது இன்னும் அது மேன்மையான ஒரு காரியமா இருக்கும். இப்ப இங்க ஆகாப் அப்படின்னு வந்து ஒபதியாவை குறித்து சொல்ற சாட்சியா நம்ம பார்க்கணும். எவ்வளவு பெரிய ஒரு விஷயம்னு பாருங்க. அதே மாதிரி இந்த யோபுல முதல் அதிகாரத்துல தேசம் போட்டிருக்கு இல்லையா, அந்த தேசத்துல இந்திய தேசம் அப்படின்னு போட்டு உங்களுடைய பெயர் என்னுடைய பெயர் அதில் போட்டு வாசிச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்படி நம்ம இந்த ஊத் ஊத் தேசத்திலே அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்குது இந்த முதல் அதிகாரம் முதல் வசனம். அதுல இந்திய தேசத்திலே அப்படின்னு போட்டு உங்களுடைய பெயரும் என்னுடைய பெயரும், இந்த யோபு அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய பெயரோ அல்லது என்னுடைய பெயரோ போட்டு வாசித்து பார்த்தோம்னால் அது எப்படி இருக்கும்? அப்படி வாசிப்பதற்கு அப்படி போட்டு வாசிக்கிற மாதிரி என்னுடைய தெய்வ பயம் இருக்கா, தேவன் மீதான என்னுடைய பயம் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி நீங்க பார்க்கணும். இன்னைக்கு நிறைய கா நிறைய அத்துமீறல்கள், பிரச்சனைகள் எல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் என்னன்னா பயம் இல்லாதது. என்ன பயம்? தெய்வ பயம். பொதுவாகவே மற்றவங்க எல்லாம் சொல்றதை நீங்க பார்க்கலாம், உங்களுக்கு கடவுள் பயமே இல்லைங்க, அவங்களுக்கு கடவுள் பயம் தான் ஏன் இப்படி செய்யறாங்க அல்லது ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது நம்ம அடி நிறைய இடங்கள்ல கேள்விப்பட்டிருக்கோம். சாதாரணமாகவே மற்ற புறஜாதியாரே அப்படி சொல்லுவாங்க, அவங்களுக்கு தெய்வ பயம் ஏன்னா ஒரு அநியாயமான காரியம் அல்லது ஒரு தவறான காரியம் செய்யறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கடவுள் பயமே இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய தெய்வம் அந்த சரார சராசரத்தை உரு உருவாக்கின உண்டாக்கின அநேக நல் வார்த்தைகளை அல்லது நல் ஒழுக்கங்களை நமக்கு இந்த வேதத்தின் வழியாக கொடுத்திருக்கிற நம்முடைய ஆண்டவரை, ஆண்டவருடைய பயம், ஆண்டவர் மீதான தெய்வ பயம் எனக்கு இருக்குன்னு சொல்றோம். நம்ம நம்மளுடைய சாட்சி எப்படியா இருக்கிறது? ஆண்டவர் வெறுமனே வார்த்தையை மட்டும் கொடுக்கல, அப்படியே நடந்து காமிச்சார், அப்படியே அவர் வாழ்ந்தார். அதான் இதுல முக்கியமான விஷயம். இன்றைக்கு ஒழுக்கத்தை குறித்து போதிக்கிறவர்கள், நற்காரியங்களை குறித்து போதிக்கிறவர்கள் எல்லாம் நல்லவர்களா அப்படின்னு சொன்னா ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு. பேச்சு ஒண்ணு செயல் ஒன்னாதான் இன்னைக்கு இன்றைக்கு சூழ்நிலை இருக்கு. போய் ரொம்ப தீவிரமா ஒழுக்கத்தை குறித்தும் எப்படி வாழணும், எப்படி சீர் சீர் பொருந்தி வாழணும் எல்லாம் நல்லா பேசுறவங்க கூட பாத்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை அப்படி இருக்குமா அப்படின்னா ஒரு சந்தேகம் தான். ஆனா நம்முடைய ஆண்டவர் அப்படி அல்ல. அவர் என்ன சொன்னாரோ அதன்படியே நடந்து காமித்தார். நமக்கு அன்பா இருக்குன்னு சொன்னாரு, அவர் அன்பை வெளிப்படுத்தினார். அவரும் சொல்லிட்டு போகல, அதை அப்படியே செயல்பாடுகளிலே காண்பித்தார். நம்ம வந்து எவ்வளவு மரியாதையை மற்றவங்க நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொன்னாரு. சொன்னது மாத்திரம் இல்ல, அவரும் செய்து காமிச்சார். ரோல் மாடல், நம்முடைய ஆண்டவர் ரோல் மாடல். அப்படிப்பட்ட தெய்வத்திற்கு நாம் பயந்து நடக்கிறேன் என்று சொல்லி நாம் சொல்வோமானால் நம்முடைய வாழ்வு எப்படிப்பட்டதா இருக்க வேண்டும்?
நம்மை நாமே இந்த வேலைகளை நாம் சிந்திப்போம். இப்போ இந்த தெய்வ பயம் எப்படில இருந்து இந்த தெய்வத்தின் மீதான பயம் வந்து எனக்கு எப்பயில இருந்து வரணும்? நாலு வயசுல இருந்து வரணுமா, பத்து வயசுல இருந்து வரணுமா, வாலிபனான பிறகுதான் நான் தெய்வத்துக்கு தெய்வ பயம் எனக்கு வரணுமா அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம் இல்லையா? ஏன்னா சின்ன சின்ன பசங்க, அல்லது விவரம் தெரியல, வாலிப பசங்க தானே அப்படிங்கிற மாதிரி அதுல என்ன விதிவிலக்கு இருக்கா அப்படின்னு சொல்லினா, சிறு வயதிலிருந்தே அந்த தெய்வ பயம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுது. ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை வாசிங்க.
நான் உம்மை விட்டு போன உடனே ஒருவேளை கர்த்தருடைய ஆவியானவர் உம்மை எடுத்து நான் அறியாத இடத்திற்கு கொண்டு போவார். அப்பொழுது நான் ஆகாபிடத்திற்கு போய் அறிவித்த பின்பு அவன் உம்மை காணாவிட்டால் என்னை கொன்று போடுவானே. உமது அடியானாகிய நான் சிறு வயது முதல் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவன்.
நான் சிறு வயது முதல் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவன் அப்படின்னு சொல்லி சின்ன வயசுல இருந்து கர்த்தருக்குரிய அந்த பயத்தை நாம் பிள்ளைகளுக்கு கொடுக்கிறவர்களா இருக்கு இருக்கணும். இப்ப ஒண்ணும் தெரியாது அப்படின்லாம் நம்ம ஒருவேளை நம்ம சொல்லுவோம், என்ன சின்ன பையன் தானே, சின்ன பொண்ணு தானே, என்ன தெரியும், அதெல்லாம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். அப்படி அல்ல, சிறு வயது முதல் அல்லது விவரம் வரட்டும் அப்புறமா பாத்துக்கலாம், அப்பையில இருந்து தெய்வ தெய்வ பயத்தை சொல்லி வளர்க்கலாம், அப்பையில இருந்து தெய்வ பயம் வந்தா போதும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். அப்படி அல்ல, இங்க நாம் பார்க்கிறோம் கடைசி அந்த வசனத்தினுடைய கடைசி பகுதியிலே, நான் சிறு வயது முதல் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவன் அப்படின்னு சொல்லி சொல்றத பார்க்கிறோம். நம்மளால அப்படி சொல்ல முடியுமா? நான் சின்ன பிள்ளையில இருந்து கர்த்தருக்கு பயந்து நடந்தேன் அப்படின்னு சொல்ல முடியுமானா நமக்கு கஷ்டம்தான். இது ஒரு குறிப்பிட்ட வயதுல இருந்து நான் தேவனுக்கு பயந்து நடக்கிறேன் அப்படின்னு வேற சொல்லலாம். சிறு வயது முதல்ங்கிறப்போ அது ஒரு பெரும்பாலானவர்களால் சொல்ல முடியாது. இன்னும் சிறு வயதுல அநேக தவறுகள், அதாவது வாலிப வயதுல அநேக தேவனுக்கு பிரியமில்லாத தவறுகளை நாம் செய்திருக்கக்கூடும். அப்போ சிறு வயது நம்ம நம்முடைய பிள்ளைகளை சிறு வயது முதலே நாம் கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகளாக நாம் ஆஹ் அவர்களை நாம் வளர்ப்போமானால் நிச்சயமாக அது தேவனுக்கு பிரியமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கிறோம். சங்கீதம் நூத்தி நூத்தி பன்னெண்டு ஒண்ணு வாசிப்போம்.
அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
அவங்க பாக்கியவான்களாம். அதான் யார் பாக்கியவான்கள்? கர்த்தருக்கு பயந்து வாழ்கிற நீங்களும் நானும் பாக்கியவான்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப பயந்து வந்தா என்னங்க எனக்கு பிரயோஜனம், அல்லது என்ன எனக்கு ரிவார்டு, அல்லது என்ன வெகுமதி நம்ம யோசிப்போம் இல்லையா? இப்ப நான் பயந்து வாழுறேன், அப்ப எனக்கு என்ன கிடைக்கும் ஆண்டவரிடத்துல இருந்து நம்ம கேட்போம்.
என்ன கிடைக்குமா? நாம் பாக்கியவான்கள்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. நாம் கர்த்தருக்கு பயந்து வாழ்வோமானால் நாம் பாக்கியவான்கள், நாம் பாக்கியவதிகள்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நாம் பயந்து வாழலைன்னா நம்முடைய நமக்கு கொடுக்கிற அந்த வெகுமதி எப்படிப்பட்டதுன்னு யோசிப்போம். நூத்தி இருபத்தி எட்டு ஒண்ணு வாசிங்க. சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு ஒண்ணு.
கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான்.
இங்கே நாம் பார்க்கிறோம், கர்த்தருக்கு பயந்து நம்ம அவர் வழியில நாம நடக்கணும்னா பயந்தாதான் நடக்கும். கர்த்தரை குறித்த பயமே நமக்கு இல்லைன்னா அவர் வழியில நடக்க மாட்டோம், வேற வழியில அல்லது துன்மார்க்கத்திற்கு ஏதுவான வழியிலே நாம் தள்ளப்படுவோம். அப்படிதான் நம்முடைய வாழ்வு இருக்கும். கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கிறவன் அவன் பாக்கியவான். எவ்வளவு பெரிய காரியம். இன்னொரு விஷயம், நம்ம கர்த்தருக்கு பயந்து நடந்தோம் அப்படின்னா தேவன் நம்ம மீது பிரியமா இருப்பாருன்னு ஒரு இடத்துல வாசிக்கிறோம். நூத்தி நாற்பத்தி ஏழு பதினொன்னு வாசிங்களேன்.
தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார்.
நம்ம பயந்து நடக்கலைன்னா பிரியமா இருக்க மாட்டாரு. அதான் இங்க அதுல இருந்து நாம் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு காரியம், தமக்கு பயந்து, அதாவது கர்த்தருக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருப்பவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். ஆண்டவர் என் மீது பிரியமா இருக்கிறாரா அல்லது என் மீது பிரியம் இல்லாத இருக்கிறாரா அப்படின்னு சொல்லி நாம் முடிவு பண்ணோம்னா, நாம பயந்து நடந்தோம், ஆண்டவருக்கு நாம பயந்து நடக்கிறோம் அப்படின்னு சொன்னா ஆண்டவர் நம்ம மீது பிரியமா இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பிரியமா ஆண்டவருக்கு நாம நடக்கிறோம் அப்படின்னா நாம பயப்படுறோம் அப்படின்னு சொல்லுவோம். நீதிமொழிகள் எட்டு பதிமூணு வாசிங்க. நீதிமொழிகள் எட்டு பதிமூணு.
தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம்.
தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். நிச்சயமா நம்ம நம்ம பார்த்தோம், நம்ம நம்ம பயந்தா நன்மையான காரியங்களை தான் நம்ம செய்வோம், தீமையான காரியங்களை செய்ய மாட்டோம். அப்போ நாம் கர்த்தருக்கு பயப்படுறேன்னு நான் எப்படி வெளிப்படுத்துவேன் அப்படின்னா, தீமையான காரியத்தை நான் செய்யாம இருக்கிறேன் அப்படின்னாவே நான் கர்த்தருக்கு பயப்படுறேன் அப்படின்னு சொல்லுவேன். ஆண்டவர் நமக்கு அநேக நன்மைகளை செய்யணும் நம்முடைய வாழ்விலே, ஆவிக்குரிய நிலைமையிலும் சரி, அல்லது நம்முடைய உலக பிரகாரமான அல்லது பொருளாதார மற்ற எல்லா நிலைமையிலும், வேலை, மற்ற காரியங்களை, குடும்பத்தில மிகுந்த ஆசீர்வாதம் அல்லது உயர்வு ஆண்டவர் நமக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா, முதலாவது தேவனுக்கு பய பயந்து நம்முடைய நடக்கை, நம்முடைய வாழ்வு இருக்குமானால் நிச்சயமாக ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. நாம் எப்படிப்பட்ட நிலைமையிலே நம்முடைய வாழ்வு இருக்கிறது, எப்படிப்பட்ட நிலையிலே என்னுடைய செயல்கள், சிந்தனைகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த வேலையிலே நாம் யோசிப்போம். நான் ஆண்டவருக்கு பயந்து நடக்கிற ஒரு மகளாக, மகனாக நான் இருக்கிறேன் என்று நாம் சொல்லுவோமானால் நம்முடைய வாழ்வு நிச்சயமாக ஆண்டவராலே உயர்த்தப்படும். அதுல எந்த சந்தேகமும் நமக்கு தேவையில்லை.
அந்த விசுவாசம் நமக்கு இருக்குமானால், நான் அந்த விசுவாசத்தை நோக்கி நான் ஆண்டவருக்கு பிரியமான, ஆண்டவருக்கு பயந்து நடக்கிற ஒரு மகனாக மகளாக இந்த பூமியில நான் வாழணும், அதுதான் என்னுடைய கடைசி நாட்கள் வரை என்னுடைய இலக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினைச்சு என்னுடைய வாழ்க்கையை நான் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில நான் கடைபிடிப்ப கடைபிடித்து நாம் வாழ்வோமானால் நிச்சயமாக ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். தெய்வ பயம் நாம் ஒவ்வொருவருக்கும் இந்த நாளிலே ஒரு விசை தேவனுக்கு நாம் பயப்படுகிற எந்த சூழ்நிலையிலே எப்படியா நம்முடைய வாழ்வு இருக்கிறது என்று சொல்லி நாம் யோசிப்போம். தொடர்ந்து நாம் எந்த சூழ்நிலையிலும் தேவனுக்கு பயந்து நாம் வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.